ஆட்டுக்கு கொம்பு இருக்கும், மாட்டுக்கு கொம்பு இருக்கும், ஏன் காண்டாமிருகத்துக்கும் ஒத்த கொம்பு இருக்கும். தேங்காயில் முடி இருக்கும், கண் இருக்கும், ஆனா கொம்பு முளைக்குமா? குருவாயூரப்பன் அருளால் தேங்காய்க்கு கொம்பு முளைத்த அதிசயம். நாம் வழிபாட்டிற்காக ஆண்டவரை வணங்க ஆலயம் செல்வது ஆன்மீக மரபு. ஒவ்வொரு ஆலயங்களிலும் குடியிருக்கும் ஆண்டவன் அதிகப்படியான சக்தியின் திருவடிவங்கள். கோவிலுக்கு சென்று குறை தீர்க்க வேண்டும் என்று வேண்டாத மனிதர்களே இல்லை. நம் குறை தீர்த்த சாமிக்கு காணிக்கையை தவறாமல் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தும் போது பக்தனுக்கும் கடவுளுக்கும் நெருக்கம் அதிகமாகும். முன்னொரு சமயத்தில் கிராமவாசி ஒருவர் தனது தோட்டத்தில் பல தென்னங்கன்றுகளை நட்டார். தனது தோட்டத்தில் விளைந்த தென்னை மரங்களிலிருந்து காய்க்கும் முதல் அறுவடையில் வரும் தேங்காய்களை குருவாயூரப்பனுக்கு காணிக்கை அளிப்பதாய் சங்கல்பம் எடுத்துக்கொண்டார். தென்னை மரங்கள் காய்க்கத் தொடங்கிய போது அது மரங்களில் இருந்து முதல் தேங்காய்களை கோணிப்பையில் சேகரித்து கொண்டு குருவாயூர் கோயிலுக்கு பயணித்தான். போகும் வழியில் ஒரு கொள்ளைக்காரன் வழிமறித்து கோணிப்பையில் உள்ளதை கொடுத்துவிடு என்று அவரை மிரட்டினான். அந்த கிராமவாசியோ, இந்த கோணிப்பையில் தேங்காய்கள் மட்டுமே இருக்கிறது, அது குருவாயூரப்பனுக்கு நான் காணிக்கையாக எடுத்து போகிறேன், இது நைவேத்திய தேங்காய், இதை தர முடியாது என்று கூறினார். கொள்ளைக்காரன் அலட்சியமாக, தேங்காயில் குருவாயூரப்பனின் தேங்காய் என்று எங்காவது எழுதியிருக்கிறதா? இல்லை, அதுக்கென்ன தனியாக கொம்புகள் இருக்கிறதா என கூறிக்கொண்டே தேங்காய் பைகளை இழுத்து கிராமவாசியின் கைகளில் கோணிப்பைக்குள் இருந்த தேங்காய்கள் வெளியே சிதறின. அதிசயப்படும்படியாக கோணிப்பைக்குள் இருந்த தேங்காய்கள் வெளியே சிதறின.
ஒவ்வொரு தேங்காய்க்கும் கொம்பு முளைத்திருந்தது. கிராமவாசியின் பக்தியும் குருவாயூரப்பனின் மகிமையையும் கண்ட திருடன் மனம் திருந்தி குருவாயூரப்பனிடம் மன்னிப்பு கேட்டு அந்த கிராமவாசியை வழிவிட்டான். கிராமவாசியும் தான் வேண்டிக் கொண்டபடியே தேங்காய்களை கோவிலில் காணிக்கையாக கொடுத்தான். இன்று கூட பக்தர்கள் அந்த கிராமவாசி காணிக்கையாக கொண்டு வந்த கொம்புகள் உள்ள தேங்காய்களை குருவாயூர் கோயிலின் முன் மண்டபத்தில் கட்டப்பட்டிருப்பதை பார்க்கலாம். திருப்பதியில் எப்போதும் பக்தர்களின் கூட்டத்தை பார்த்திருப்போம். ஏன் தெரியுமா? கேட்டதையெல்லாம் கொடுக்கும் கோவிந்தன் அருள் புரியும் ஆலயம். பக்தனின் வேண்டுதல்களை காணிக்கையாக ஒரு ரூபாய் ஆனாலும் ஒரு கோடியானாலும் முறையாக செலுத்துகின்றார். முடி முதல் தங்கம் வரை, நிலம் முதல் வைரம் வரை ஆண்டவன் அள்ளிக் கொடுக்கின்றான். வேண்டுதலை நிறைவேற்றிய கடவுளுக்கு முறையாக காணிக்கை செலுத்தும் அதிசய ஆச்சரிய ஆலயங்கள் ஆண்டவனின் அருள் ஒளியில் திகழ்கின்றது. பக்தியின் அதிசயமாய் குருவாயூரில் காட்சி தரும் கொம்பு முளைத்த தேங்காயை தரிசிக்கலாம் வாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.